இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் நிரஞ்சன் பட்டா கத்திரிக்காய் அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. ஒரு காய் ரெண்டு காயும் தான் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலுமே இந்த ஒரு காயே ஒரு குழம்புக்கு போதுமானதாக இருக்குது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நெய் மிளகா சொல்லவே வேணாம், சமையலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப சூப்பராக இருந்தது. டிஃப்ரெண்ட்டான ஒரு நெய் மிளகான்னு சொல்லுவேன். நான் வந்து 2-3 பேருக்கு கொடுத்து ஃபீட்பேக் ஏன் கேட்டுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்களோட ஃபீட்பேக் கேட்டதில். அப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். மாடி தோட்டத்துக்கு வந்து இந்த புதினா இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. அது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து புதினா ரைஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கடையில் வாங்குகிற புதினாவுக்கும் நம்ம வீட்டு தோட்டத்தில் இயற்கையாக பறிக்கிற புதினாவுக்கும் செம்ம டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ ஸ்மெல்லு, அவ்வளோ க்ரீனிஷாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான புதினா வந்து இன்றைக்கி நான் அவ்வளோ அழகாக பறிச்சுக்கிட்டு இருக்கேன். புதினா வைக்கிறது ரொம்ப ஈஸி தான். அந்த காம்புகள் அங்கங்கே ஊனி வச்சாலே போதும், அது பாட்டுக்கு தானாகவே வளரும். ஆனால் நம்ம வந்து அந்த மண் வந்து கொஞ்சம் அப்படியே உலர்ந்து இருக்கணும். ரொம்ப க்ரிப்பாக இருந்துச்சுன்னா அது வந்து சீக்கிரம் பட்டு போயிடுது. அதனால் அடிக்கடி கொஞ்சம் கிளறி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டே இருக்கிறேன். அப்போ தான் வந்து சூப்பராக நல்லா வளருது. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு சொல்லவே வேணாம், சூப்பராக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.